அன்புள்ள தண்ணி வண்டிக்கு இனிமே நான் சொல்ற வரைக்கும் கடிதமோ எந்த போக்குவரத்தும் நமக்குள்ள வேணாம். கொஞ்ச நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் மறந்துருப்போம். காதல் வந்துருச்சுன்னா சிரிச்சா சிரிப்பு வராது, அழுதா அழுக வராது, தீ சுட்டாலும் வலி தெரியாதுன்னு சொன்னீங்களே, இப்போ காதலே சுடுதே. ஏன்?
என்ன கண்ணுல மிளகப்பட்டுருச்சா? ஆ ஆ சிவப்பு கலர் பார்த்தா உடனே ஞாபகம் வந்துருமே. மூணு மாசம் ஆச்சு, அங்கிருந்து ஒரு தகவலையும் காணோம். நீ மட்டும் கண் கலங்கி என்ன பண்றது? முதல்ல அழுகிறத நிறுத்து.
எப்படி இருக்காருன்னு பாக்குறதுக்கு மனசு துடிக்குது.
நான் போய் பார்த்துட்டு வரவா?
நீ போனாலும் சந்தேகம் வருமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடு.
என்னடா அப்படி பாக்குற?
சினிமா கூட்டு போங்க.
போ, தவமணி கூப்பிட்டு போ.
தவமணி என் புருஷனா, நீங்க என் புருஷனா? நீங்களே கூட்டு போங்க.
இது என்னடி புது ஆசை உனக்கு?
என்ன புருஷன் கூட சினிமாக்கு போகணுங்கிறது புது ஆசையா? ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைக்கும் இருக்கிற ஆசைதான்.
விளையாட்டு போனாத, ராத்திரி எனக்கு லோடு இருக்கு.
இன்னைக்கு லீவ் போடுங்க. நம்மளுக்கு கல்யாணம் ஆகி பத்து மாசம் ஆகுது, எங்கேயாவது ஒரு நாளாவது வெளியில கூட்டு போயிருக்கீங்களா? இன்னைக்கு கூட்டு போங்க.
வேலைக்கு போகும்போது சண்டை வளர்க்காத, போற வேலை வழங்காது.
இன்னைக்கு நான் உங்களை வேலைக்கே போக விட மாட்டேன்.
அடிச்சுட்டல, எச்ச கையால அடிச்சுட்டல.
மாமா, நான் சொன்ன நைட்டி வாங்கிட்டு வந்துரு.
இன்னும் உன் கூட ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன். இந்த மாதிரி மானம் கெட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்க ஆத்தா வீட்டுல அரை வைத்து கஞ்சி குடிச்சிட்டு காலம் போல இருந்துக்கிறேன்.
லதா, என்ன மாமா இது?
ஆமா,
ஒரு அரைஞ்சதுக்கு என்ன டிராமா பண்றா பாத்தியா அவ?
லதா, அந்த பையன் இங்க கொடு.
நீ விடு ராசாத்தி, விடு.
என்ன இது போய் கோச்சிக்கிட்ட? ஐயோ லதா, நில்லு லதா.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு ஒரு பொண்டாட்டி. நீ வந்து மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்.
ஏய் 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 ஏய்,
ஆமா,
ஏண்டி லதா, ஏண்டி கோச்சிட்டு போற? இந்தாடியே ஓ, எனக்கு என்ன?
போடி உன் ஜோலியை பாத்துக்கிட்டு.
ஏய் லதா, நில்லு. எதுக்கு இப்ப கோச்சிட்டு போற?
சும்மா இரு, எல்லாம் நடிப்புதான். நீ போ.
ஹஸ்பண்ட் ஆனது இப்போ தவமணி கிட்ட சொல்ல வேணாம், தெரிஞ்ச வருத்தப்படுவா.
எப்படி சொல்லாம இருக்கிறது?
ம், உங்களுக்கு அது தெரியாது, ஏதாவது சொல்லி சமாளிங்க.
எப்பயாவது சொல்லணுமே.
எப்படியும் வேலையில் பத்தாம் தேதிக்குள்ளே சேர்ந்துருவேன், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
நில்லு, அங்கே நில்லு. ஒரு எட்டு உள்ள வச்ச காலை வெட்டிடுவேன். திரும்பு திரும்பு. அப்படியே உங்க ஆத்தா வீட்டுல போய் செட்டில் ஆயிக்க. எனக்கு எப்ப பொண்டாட்டி தேவைப்படுதோ அப்ப கூப்பிட்டுக்கிறேன். போடி போடி.
என்ன மழையில கோச்சிட்டு போனது தானா வந்திருக்கு, உள்ள கூட்டிட்டு போங்க.
உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, பொம்பளைக்கு ஒரு தடவை சோகம் கொண்டா போதும், அப்புறம் சுருக்குன்னு ஆத்தா விட்டு ஓடிடுவாங்க. போடிங்க இருந்து.
அண்ணே இப்படி வாங்கண்ணே, இப்படி வாங்க சொல்றேன். அண்ணே உண்மை நான் சொல்றேன், அவ சண்டை போட்டு கோச்சிட்டு போனது எனக்காக தான். அவர் எப்படி இருக்காருன்னு நான் தான் பார்த்துட்டு வர சொன்னேன்.
ஓஹோ, தூது. நீ அதுக்காக தான் போட, நான் எப்படி நம்புறது?
சத்தியமா நான் வேற எங்கேயும் போகலைங்க. மதுரைக்கு தான் போனேன். அவர் ஆபீஸ்க்கு போனேன். அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறதா சொன்னாங்க. அதான்
கொழுப்படுத்த கழுத, இதுக்குதான் நான் கூப்பிட கூப்பிட நிக்காம போனா நீ திமிரடி உனக்கு.
என்ன அடிங்கண்ணே,
எனக்கு ஒரு நாள் வேலை கெட்டு போச்சுடி.
விட்றா விட்றா. என்னடா இது பொண்டாட்டி நடுத்தரில் பொண்டாட்டிக்கிற மழை வேற.
சித்தப்பா, ஊரே ஒன்னா சேர்ந்து கோர்ட்டு கேஸ் நனைஞ்சிட்டு இருக்கு. இவன் இந்த பதினஞ்சு காரன்ட்ட தூது வேற போயிருக்கா. நாளைக்கு உங்க முதல்ல எப்படி சித்தப்பா முழிப்பேன் நானு?
சரி விட்றா. ஏ ஊரே வேடிக்கை பார்க்குது, போடா உள்ள கூட்டு போடா.
கீழே சித்தப்பா, எனக்கு நீங்க தான் முக்கியம். இன்னில இருந்து தவமணி கிட்ட எந்த பேச்சும் வச்சுக்க மாட்டேன் சொல்ல சொல்லுங்க, அப்புறமா உள்ள போகட்டும். அவ சொல்ல மாட்டா. அங்க பாருங்க, கல்லாட்ட நிக்கிறா பாருங்க.
ஏ சரி இருடா. ஏமா என் பொண்ணு கூட சேர்ந்தா நீயும் கெட்டுவ நான் நினைக்கிறது நியாயம் தானமா? போமா உள்ள போ.
அண்ணே லதா கூட்டிட்டு உள்ள போங்க. இனிமே லதா என் கூட பேசினாலும் நான் அது கூட பேச மாட்டேன். போதுமா? உள்ள போ, உள்ள போ, போ.
ஏய் போடா உள்ள போ போ. இந்த மனுஷனுக்கு இந்த ஆக்ரோஷம் என்ன பார்வை என்ன?
இறங்கடி சீக்கிரம். அப்பா அப்பா அடிச்சு விடுங்கப்பா.
ஏய் ஏய்
உங்க ரெண்டு பேர் முகத்துக்காக வேண்டியாவது நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறேன். முடியல.
மறக்க வேணாக்கா.
மறக்க வேணாக்கா. எங்கப்பா போறோம்?
ஊருக்கு.
எந்த ஊருக்குப்பா?
திருச்சிக்கு.
அங்க எதுக்குப்பா போறோம்? யாரு பார்க்க போறோம்ப்பா?
அத்தை வீட்டுக்கு.
ஆ, இப்ப எதுக்குப்பா?
இனிமே நீங்க அங்கதான் படிக்க போறீங்க.
எங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க.
அப்பா, தங்கச்சிங்களை என்னை விட்டு பிரிச்சிடாதீங்கப்பா.
அப்பா அப்பா நான் அக்கா விட்டு போக மாட்டேன்ப்பா.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அப்பா அப்பா நான் அக்கா விட்டு
காலம் கடந்து போச்சு.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
போக மாட்டேன்ப்பா.
அப்பா, அப்பா, இனிமே நான் உங்க பேச்ச தட்ட மாட்டேன்ப்பா. நீங்க எதை சொன்னாலும் நான்
வேணாம் வேணாம்ப்பா,
அப்பா நான்
கேட்டுக்கிறேன்ப்பா.
அக்கா
அக்கா விட்டு போக
சத்தியமா. அப்பா,
பிரிந்து எங்களால இருக்க
மாட்டேன்ப்பா. அப்பா
எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்கப்பா.
முடியாது. நீங்க சொல்றபடி எல்லாம் கேக்குறோம்ப்பா.
ஆனா அந்த பிள்ளைங்களை மட்டும் எங்கிட்ட பிரிச்சிடாதீங்கப்பா.
நல்லா படி.
முன்னத்தி மாடு கோணலா போனா பின்னத்தி மாடும் கோணலா தான் போகும். சேர்த்து வச்ச மானத்தை தான் காப்பாற்ற முடியல, பெத்து வச்ச குழந்தைங்களாவது காப்பாத்துக்கிற விட்டு.
வேணப்பா, அப்பா வேணப்பா.
அப்பா அப்பா எங்களை கூட்டிட்டு போகாதீங்கப்பா. நாங்க அக்கா விட்டு பிரிய
அப்பா,
செந்தில் வாடங்க.
மாட்டோம். நான் அக்கா விட்டு பிரிய மாட்டேன்.
விஷயத்துல இருந்து எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க மனசுப்படியே நான் நடந்துக்கிறேன்ப்பா.
இனிமே உன்னை நம்ப தயாரா இல்ல. ஏய் எந்திரி, ஏய் போய் வண்டியில இருப்போ. போ போ, நீ வா வா
அப்பா, இதுங்களை என்கிட்ட பிரிச்சிடாதீங்கப்பா.
நான் கூட வர மாட்டேன்.
வா.
இந்த பிள்ளைங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுப்பா.
விடு விடு விடுப்பா.
என்ன நம்புங்கப்பா.
அக்கா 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 அக்கா
அப்பா, அப்பா, இந்த ஒரு தடவை மட்டும் என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா,
அக்கா அக்கா
தங்கத்தை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிடாதீங்கப்பா.
ஏய் ஏய் விடுன்றல.
உங்க கிட்ட வாடா, அக்கா கிட்ட வாடா.
ஏய்
அக்கா அக்கா
அப்பா, தங்கச்சிக்கு எல்லாத்தையும் விட்டுறப்பா.
சொல்றல, விடு அவளை, விடு.
எனக்கு ஒரு தடவை மட்டும் என்ன நம்புங்கப்பா.
அக்கா அக்கா நான் கூட வரமாட்டேன்.
அப்பா,
இறக்கி விடு. அக்கா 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 அக்கா.
அட அறிவு கெட்ட சிரிக்க போட்டு. அடியே, உனக்கு புத்தி கித்தி மழுங்கி போச்சா என்ன? நினைச்ச எப்படி ஏதாவது செய்வேன்னு வர்றதுக்குள்ள எதிரி எடி மூல மூலமா விடு விடு விடு. விடலடா பேரு பல்லுகில உடைச்சு விடு.
நான் மட்டும் ரெண்டு குடும்பத்தை பார்த்தா என்ன தோணுது?
உங்களை விட உங்க தம்பி நல்லா இருக்கு.
ஐ, நான் நினைச்சது அப்படியே சொல்றேன். உன்னோட உன் முதல் தங்கச்சி குட்டியா அழகா அம்சமா இருக்கா.
ஜி,
ஏய் என்ன, நீ மட்டும் என் தம்பி ரசிக்கலாம், நான் உன் தங்கச்சி ரசிக்க கூடாதாக்கும்? ஏய், எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன?
பேசாம என் தம்பிகளுக்கு ஒரு ரெண்டு தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா?
ஐயோ, ரெண்டு சின்ன பொண்ணுங்களாச்சே.
பொண்ணுங்கெல்லாம் சீக்கிரம் வளர்ந்துருவாங்க. கல்யாணம் ஆகுறப்போ ஹைட் கரெக்டா இருக்கும். அப்படி நடந்ததுவே நம்ம வீட்டுல மாமியார் மருமக நாத்தனா குழந்தை ஒரு சண்டே வராது. எப்படி நம்ம ஐடியா?
உங்க தம்பிங்களுக்கு முதல்ல பிடிக்கணுமே.
அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கே. நம்ம எல்லாரும் ஒன்னா தானே கூடியிருப்போம். அப்பப்போ அவங்க தனியா பேசிப்பாங்க. உடனே நம்ம ரெண்டு பேரும் கூப்பிட்டு என்ன லவ்னு கேட்கணும். ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, எங்களுக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுதுன்னு கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கணும். கண்டிச்ச காதல் தானே வளருமே. தென் ஸ்ட்ரெயிட்டா கல்யாணம் தான், நோ ப்ராப்ளம்.
முதல்ல நம்ம கல்யாணம் நடக்கட்டும்.
நடக்கும். அதுக்கு தானே லவ் பண்றோம்.
மாமா,
என்ன தவமணி இந்த நேரத்துல?
இந்த மாசத்துக்குள்ள அவர் வேலையில சேர்ந்துருவாருன்னு சொன்னாங்க. மதுரைக்கு போய் அவர் வேலையில சேர்ந்துட்டாரான்னு பார்த்துட்டு வரீங்களா? தயவு செஞ்சு உதவி செய்யுங்க மாமா.
ஒண்ணு செய்ய, பொழுது விடிஞ்சதும் நீ நல்லா சீவி சிங்காரிச்சுக்கிட்டு நம்ம ஊர் எல்லையில போய் நில்லு, அவன் வருவான். தவமணி, இனிமே அவன் வரமாட்டான். ஊரு ஒண்ணு சேர்ந்து அணைச்சிருச்சு. இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த காட்சியை பார்க்கத்தாம்மா நான் இவ்வளவு பாடுபட்டேன். இந்த சந்தோஷத்தோடவே மண்டையை போட்டாலும் எனக்கு கவலை இல்லைம்மா.
குட்டி குடும்பம் எல்லாம் பணத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்கல்ல.
இம்புட்டு பெரிய தீய தண்ணி வண்டி இல்லாம அமைத்திட்டோமே, பெரிய விஷயம் தான்டா.
பின்ன அந்த பயவுள்ள காத்து கூட இந்த மண்ணில் படப்படாதுனே.
ஒண்ணு சேர்ந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம்டா.
வாங்க சார்.
வணக்கம்.
ஏதோ எங்களை வர சொன்னீங்களாமே.
ம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த தடவை தீ எரிஞ்சப்போ தவமணி தான் ஊருக்குள்ளே நின்றுட்டு இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு மேலதான் சந்தேகமா இருக்கு.
தவமணி தான் தீ வச்சுச்சான்.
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 எந்திரி எந்திரி, நீ தான் தீ வச்சதா ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க.
இல்லப்பா,
இன்ன யாரை எதிர்பார்த்து ஊர் எல்லையில போய் நின்ன?
ஐயா விடுங்கய்யா, ஊர் ஆயிரம் பேசும், அதெல்லாம் நம்பிட முடியுமா? இதே ஊர் நாளைக்கு நீங்க தீ வச்சீங்கன்னு சொன்னா என்னால உங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா? தப்பு பண்ண கண்ணுல தெரியும் ஐயா, அந்த கண்ணை பாருங்க. இந்த கண்ணு தப்பு பண்ணிருக்காதே. வாங்க, நீங்க வாங்க சொல்றேன், நீங்க வாங்களேன். நிதானமா இருக்க வேண்டிய நீங்க முதல்ல உட்காருங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த பொண்ணை பத்தி ஊரே தப்பா பேசும்போது மனசு மனசு பொறுக்க மாட்டேன். ஒவ்வொரு தடவையும் நீங்க தான் வந்து காப்பாத்துறீங்க. உங்களுக்கு நான் எப்படி நன்றி? எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா?
சொல்லுங்க ஐயா, செய்யறேன்.
இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
உங்க சொல்ல என்னால தட்ட முடியாதையா.
இது போதும். வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். அதெல்லாம் ஒண்ணும் யோசிக்க வேணாம். மூத்த பொண்ணாச்சன் கம்மியா செஞ்சிட மாட்டேன். இருக்கிற அறுபதுக்கு கரும்பு தோட்டம், சொத்து பத்து எல்லாமே உங்களுக்கு தான். சரியா? நான் இப்பவே முதல்ல போயிட்டு வந்துடுறேன்.
அசத்திட்டீங்க ஐயா. அறுபது ஏக்கர் கரும்பு தோட்டத்தை ஒரு நிமிஷத்துல அமைக்கிட்டீங்களே.
பய முடியா, பொண்ணு காதல் விழ போகுது.
லதா,
என்ன கன்றாவி என்னையோ, நாத்தம் குடல உருவுது. உன் தலையை அலசுறதுக்கே எனக்கு தனியா சம்பளம் போட்டு கொடுத்துரு. ஒண்ணு பண்றேன், நானே மதுரைக்கு போய் இந்த பத்து வருஷ பருப்பெல்லாம் வேகாது, உடனே வந்து கல்யாணத்தை பண்ணிக்கன்னு சொல்லி அந்த ஆளை கையோட கூட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ மனசு விட்டுறாம இரு. என்ன காதுல விழுகுது இல்ல?
புருஷன் பேச்ச கேட்க கூடாதுன்னே சத்தியம் பண்ணிருக்கா நீ. வா, உன்னை இப்பவே உங்க ஆத்தா வீட்டுல கொண்டு போய் விட்டாதான் நீ உருப்படுவ. நீ ஊரே தீ வச்சவன் சொல்றவகிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
செய்யாத தப்பு செஞ்சேன்னு சொல்றாங்களே கடவுளே, அப்படி அந்த தப்ப செஞ்சாதான் என்ன?
குட்டி குருமா எல்லாம் குடத்தை தூக்கிட்டு வந்தாங்க இல்ல?
இம்புட்டு பெரிய தீய தண்ணி வண்டி இல்லாம அமைத்து விட்டோமே, பெரிய விஷயம் தான்டா.
பின்ன அந்த பையன் உள்ள காத்து கூட இந்த மண்ணில் படப்படாதுனே.
ஒண்ணு சேர்ந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம்டா.
அக்கா அக்கா, இது வளர்ந்ததுக்கு அப்புறம் இது வெட்டி சாமிக்கு வைக்கணும். இது என்னோட கரும்பு, மறந்துடக்கூடாதுன்னு.
தவமணி, சிவா வரமாட்டான். அவன் இன்னும் வேலையில சேரல, இனி அவன் வரவே மாட்டான்.
நீ மட்டும் இருந்து என்ன பண்ண போற? போடி போ. நீ கொளுத்தின காட்டுல நீ விழுந்து சாகு. அது ஒண்ணுதான் உனக்கு வழி.
ஏய் மட்டே, உன்னோட தண்ணி வண்டி வந்திருக்கேன். தவணி
ரெண்டு நிமிஷம் கழிச்சு.
நான் தான் வந்தேன். தவணி.
நீ சொல்லித்தான் உன் கஷ்டம் தெரியணும்னு இல்லை, உன்னை கூப்பிட்டு போக தான் வந்திருக்கேன். போலாம் வா.
கற்பனா கற்பனா, சீக்கிரம் வாங்க, உங்க கார் பத்திட்டு எழுதுனா.
எரியுறது உங்க காடா?
எரிய வச்சதே நான் தான். அறுபது ஏக்கர் காட்டை எழுதி வைக்கிறேன்னு இன்ஸ்பெக்டர் எங்க அப்பா சொன்னாரு. இப்ப அறுபது ஏக்கர் சாம்பலை தான் எழுதி வைக்க முடியும். ஊர்ல உங்க காத்துப்படாது கால்படாதுன்னு சொன்னாங்க. உங்களையே வர வச்சுட்டு பாத்தீங்களா? என்ன யோசிக்கிறீங்க? இந்த வீரம் எங்கேருந்து வந்துச்சுன்னு பாக்குறீங்களா? இந்த வீரத்தை கொடுத்தது உங்க காதல்.
தப்பு பண்ணிட்டு தான் மணி. வீரத்துக்கும் முட்டாத்தனக்கும் ஒரு படிதான் வித்தியாசம். நீ பண்ணது முட்டாத்தனம்.
எங்க போறீங்க?
நீ பண்ண தப்புக்கு நான் தான் பரிகாரம் பண்ணணும். விடு.
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க. நான் எதனால
ஏய் சிவன், என்ன எங்க?
வேலை பாரா. நான் சொல்றது எல்லாரும் கேளுங்க. இந்த தீய தண்ணியால அணைக்க முடியாது. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. தயவு செய்து என்னை நம்பி எல்லாரும் பின்னாடி வாங்க. வாங்க ப்ளீஸ். நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணதான் முடியும். தயவு செய்து என்னை நம்பி எல்லாரும் பின்னாடி வாங்க. ஐயா நீங்களே எடுத்து சொல்லு.
ஏய், உன் கையால இந்த ஊர் தப்பிக்கிறோட அழிஞ்சே போடுண்டா. நீ போடாங்கிறது.
டேய், சண்டை போடுறதுக்கு இது இல்ல நேரம். நான் சொல்றது கேளுங்கடா.
இந்த பையனை அடிக்கிறத விட்டு தீயா மத பாருங்கடா, ஊரே பத்தி எரிய போகுதுடா. ஊரே அழிய போகுதுடா பாவிகளா. அந்த சட்டை சண்டை விளையாண்டுக்கிறாங்க, இந்த ஊரை காப்பாத்துங்க.
ஒரு சண்டாளக்கா, ஊரை காப்பாத்த பாருங்கடா. தீ போற வேகத்துல ஊரே அழிஞ்சிரும் போல இருக்கே. ஐயோ, என்ன செய்ய போறேன்?
எனக்கு நிறைய வேலை இருக்கு. இங்க பாருங்க, எல்லாரும் எப்படி வாங்க. அணைக்க முடியல எங்களை எங்க இந்த தீய ஒரு தண்ணியால அணைக்க முடியாது. நான் சொல்றதை நம்புங்க. இந்த தீய தீயால அணைக்க முடியும்.
என்னப்பா செய்யணும் சொல்லு, நான் செய்யறேன். என்ன செய்யணும்?
வாங்கம்மா.
ஒரு பொம்பளை தைரியமா போற, நீங்களும் ஆம்பளைங்க தானே, போங்கய்யா.
நீ பக்கத்துல வந்துருச்சு, சீக்கிரம் வண்டி பின்னாடி ஏறியா. சீக்கிரம்.
சீக்கிரம் வாங்க.
தம்பி ரெண்டா பிரிச்சாலும் வர்ற உஷ்ணத்துல எல்லாமே தானாவே பத்திக்குமேப்பா.
எனக்கு தெரியும், நான் சொன்னது செய்யுங்க.
பெருசு, நம்ம எல்லாத்தையும் மொத்தமா கொளுத்த முடிவு பண்ணிட்டான். எதுக்கு சும்மா பேசிக்கிட்டு வேலையை பாரு. ஏய், தீ பக்கத்துல வந்துருச்சு, பொழைக்க நினைச்சா தப்பிச்சு ஓடிக்கோ. ஓடு ஓடு ஓடு.
யோ, ஊரையே நடுக்காட்டுல நிக்க வச்சு என்ன விளையாண்டு இருக்கியா? இவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கான், வாங்கயா போலாம்.
எப்படியோ ஒரு வழியா இந்த ஊரை காப்பாத்திட்டானப்பா.
தமணி, தமணி, என்ன என்ன என்னடா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு. நான் தான் வந்துட்டேன்ல.
ஒரு நிமிஷத்துல என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல. எப்ப என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்களோ அப்ப என்ன செத்து போயிட்டேன்.
என்னம்மா நீ கூட என்ன புரிஞ்சுக்கல? இங்க பாரு, கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. நீ பண்ணது சரின்னு சொல்லிட்டு நானும் கூட இருந்திருந்தேன்னா நம்மளோட சேர்ந்து இந்த ஊரே எரிஞ்சு போயிருந்திருக்கோம். புரிஞ்சுக்கோ. சரி சரிம்மா.
நீ ஊரை காப்பாத்தின, உன் டியூட்டியை தான் செஞ்சிருக்க. அதுக்காக பாராட்டி
அந்த கழவனை தூக்கி வெளில போடுங்கப்பா.
பெருசு, நீயும் நானும் உசுரோட இருக்கிறதே வரலதான். வா இப்படி.
உனக்கு சொல்ல வேண்டிய சவாசெல்லாம் ஊர்க்காரங்க எனக்கு சொல்றாங்க. கரும்பு காடு போனதை பத்தி கவலை இல்லை, அது பத்து நாள்ல முளைச்சிரும். ஆனா என் காட்டுல பத்து நெத்தி ஊரே அழிச்சிருந்தா அந்த பாவத்தை நான் எங்க கொண்டு போய் கழுவுறது? ரொம்ப நன்றிப்பா. இதுக்கு என் பொண்ணு சின்ன பரிசு தான். ஆனாலும் பழைய ஆள் தான் தம்பி. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. உன் ஜாதி என்ன? நீ பழைய சிவன் தான். வா.
மாமன் பொண்ண பார்த்தா என் மனசு கிடந்து தவிக்குதாத்தா. உன்னமான செய்யாமத்தான் ஊரை விட்டு போவதில்லை. மாமன் பொண்ண பார்த்தா என் மனசு கிடந்து தவிக்குதாத்தா.
ஒரு நிமிஷம். எட்டு வருஷத்துக்கு கல்யாணத்தை பத்தியே யோசிக்க முடியாது. ஏன்னா இது வரையும் மூணு பேருக்காக உழைச்சிட்டு இருந்தேன். இனி ஆறு பேருக்காக உழைக்கணும்.
எட்டு வருஷம் என்ன, எண்பது வருஷம் கூட காதலிச்சுட்டே இருங்க. இப்ப கையை பிடிங்க.
உன்னமான செய்யாமத்தான் ஊரை விட்டு போவதில்லை. மாமன் பொண்ண பார்த்தா என் மனசு கிடந்து தவிக்குதாத்தா.
ம், தூக்குவாளியா எங்க கிடக்கு?
யாரோ கஞ்சி குடிச்சிட்டு போட்டு போயிருக்காங்க ஐயா.
ம்.